நாடார் மேன்ஷனில் நாங்கள் ஒரு தடவை வந்து தரிசனத்துக்காக போகும்போது எங்களுக்கு வந்து ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் சொன்னார். அனன்ய சிந்தயந்தோமா ஏஜனா பரியுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். அனன்யா சிந்தயந்தோமா ஏஜனா பரியுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். இதை சொல்லிட்டு அதோடைய அர்த்தத்தையும் சொன்னார். எவன் ஒருவன் அனவரதமும் என்னை நினைத்து கொண்டிருக்கிறானோ அவனுடைய தினசரி யோகக்ஷேமத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன். பகவான் கிருஷ்ணர் சொல்றதா வருது. எவன் ஒருவன் அனவரதமும் என்னை நினைத்துக் கொள்கிறானோ, எல்லா நேரமும் என்ன ஸ்மரிக்கிறவனுக்கு, என்ன நினைத்து கொண்டிருக்கிறவனுக்கு அவனுடைய யோகக்ஷேமத்தை, அவனுடைய தினசரி யோகக்ஷேமத்தை நான் பார்த்துக்கிறேன். என்ன கிடைக்காதோ அதுவும் கிடைக்கும், என்ன இருக்கோ அதுவும் காபந்தா இருக்கும். இது சொல்லி எங்களை வந்து பலமுறை அதை திருப்பி ரிப்பீட் பண்ண சொல்லி.